ஹாய், வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது மிளகு கோழி வறுவல். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்பேன். ரெண்டு கோழிக்கால் எடுத்து உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறேன். ஒரு பம்பா வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சுக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு உள்ளி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி இதெல்லாம் வெட்டி வச்சிருக்கிறேன். மற்றது பட்டை, கராம்பு, சின்ன சீரகம், பெருஞ்சீரகம் ஒவ்வொரு டீஸ்பூன், ரெண்டு மேசக்கரண்டி மிளகு. இந்த கரண்டியால் நான் ரெண்டு மேசக்கரண்டி எடுத்து வச்சிருக்கிறேன். ஏன்னா இதுதான் கூட போட போகிறேன். இதை விட கூட போடலாம், ஆனால் நான் கொஞ்சம் குறைச்சி தான் போடுறேன். மற்ற கொஞ்சம் கறிக்கு போடுற தூளும் கொஞ்சம் போட போகிறேன். மற்றது மஞ்சள், மற்ற தேவையான அளவு உப்பு. பார்ப்போம் எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். எண்ணெயை விடுவோம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிட்டது எல்லாத்தையும் போடுவோம். பார்ப்போம். வெங்காயம் வதங்கிட்டு நாங்கள் கோழியை போடுவோம். கோழியையும் போட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பையும் போடுவோம். கிளறி போட்டு மூடி பாருங்க எப்படி இருக்கண்டு. தண்ணி பெருகி அவிஞ்சு கொண்டு இருக்குது. கிடை கிடை அப்படி கிளறி விடணும். நான் தண்ணி விடையில அதே தண்ணியிலேயே பெருகி அவிஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ உப்பை பார்த்து செக் பண்ணி கொள்ளுங்கோ.
இன்னும் அவியாட்டு மூடி விடுவோம். பாப்பம் எப்படி இருக்கண்டு. தண்ணியெல்லாம் வத்தி வந்துட்டுது. இப்போ இப்போ நாங்கள் இந்த மிளகு தூளை போடுவோம். அரைச்சி வச்சிருக்கணும். இப்படி இந்த எண்ணெயில் அப்படியே வறுவடட்டும். இப்போ கொஞ்சம் தூளையும் போடுறேன். இவ்வளோ தூளான்னு போடுறேன், கணக்க போடையில். மஞ்சள் தூளையும் போடுவோம். போட்டு கிளறி விடுவோம். கிளறி போட்டு கொஞ்சம் தண்ணி விடுவோம். இந்த தூளெல்லாம் அவிஞ்சு வர்றதுக்கு. உப்புகளை பார்த்து கணக்காக போட்டுக்கொள்ளுங்க. அடுப்பை அளவான சூட்டில் வச்சுக்கொள்ளுங்க. கொதித்து அந்த தூள் இதெல்லாம் அவிஞ்சு வரட்டும், மூடி விடுவோம். பாப்பம் எப்படி இருக்கண்டு. ஓகே, இப்போ எல்லாம் ரெடி ஆயிட்டுது. இப்போ நான் அடுப்பு நிப்பாட்ட போகிறேன். நிப்பாட்டிட்டு இது கொஞ்சம் சூடு ஆற விட்டு கொஞ்சம் தேசி புளி விடணும். இதுக்குள்ள விட்டால் செமையான கோழி வறுவல் ரெடி. சூட்டோட விடக்கூடாது, கொஞ்சம் ஆறட்டும்.
இதுக்கு நான் சம்பலுக்கு இதை வெட்டி வச்சிருக்கிறேன். வெங்காயமும் பச்சை மிளகாயும் தக்காளி பழமும். அப்போ இந்த வெங்காயத்தை இப்படி இப்படி வெட்டுறா நல்லது. இந்த ஒன்று ஒன்றா எடுத்து விடணும். இதை இதே மாதிரி எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இதே மாதிரி வெட்டுங்க. இப்படி இப்படி சின்ன துண்டுகளாக நீட்டு நீட்டாக வெட்டாமல் இதே மாதிரி வெட்டிட்டு இதுக்கு தேவையான உப்பு, தேசிப்புளி கொஞ்சம் கலந்து விடணும். கையால் தான் கொஞ்சம் பிசி விடணும். வேண்டாம் ஒன்று ஒன்றா இதெல்லாம் எடுத்து விடணும். பிசி செஞ்சால் தான் நல்லா இருக்கும். ஓகே, சம்பல் ரெடி ஆகிட்டுது. இது இன்னும் கொஞ்சம் சூடு ஆற விட்டு தான் விடணும் தேசி புளி. பாருங்க, மிளகு கோழி வறுவல் எல்லாம் ரெடி ஆகிட்டுது. அந்த மாதிரி வந்திருக்கு நல்ல காரசாரமான ஒரு சாப்பாடு. கோவா கரட்டு போட்டு வர தக்காளி பழம் வெங்காயம் போட்ட சம்பல், சம்பா அரிசி சோறு, இவ்வளவுதான் இன்றைய சமையல். இதே மாதிரி நீங்களும் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கோ. வித்தியாசமாக சமைச்சு வித்தியாசமாக டேஸ்ட்டாக சுவையாக சாப்பிடலாம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி சமைச்சு நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிடுங்கோ. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, கருத்துக்களையும் எழுதுங்கோ. இத்துடன் இந்த வீடியோவை முடித்து கொள்ளுகிறேன். நன்றி, வணக்கம்.